கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் குறளும் பொருளும் அதிகாரம் 111 புணர்ச்சி மகிழ்தல் என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 111 புணர்ச்சி மகிழ்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மக்களின் வாழ்வியலோடு இணைந்த வாழ்க்கையின் அனைத்து விடயங்களிலும் கடைபிடிக்க வேண்டிய நல்லொழுக்கங்களை திருக்குறள் கற்றுத் தருகின்றது. திருக்குறள் இன்பத்துப்பால் அதிகாரம் 111 புணர்ச்சி மகிழ்தல். ஐம்புலன்களாலும் கூடல் இன்பம் என்று தொடங்கி அவள் விரும்பியவாறெல்லாம் இன்பம் நல்கினாள். புணர்ச்சி மகிழ்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 111 புணர்ச்சி மகிழ்தல். 1101வது திருக்குறள். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன்தொடி கண்ணே உள. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து தொடும் ஐம்புலனும் இன்பமும் இவளிடமே உண்டு. 1102. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன் நோய்க்கு தானே மருந்து. நோயும் மருந்தும் வேறு வேறு அல்ல. இவள் தந்த நோய்க்கு இவளே மருந்து. 1103. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு. தன் காதலியின் மென்தோளில் துயிலுதலை விட மேலுலகம் இனிதாகுமோ? 1104. நீங்கின் தெருவும் குறுகும் கால் தன் என்னும் தீ ஆண்டு பெற்றாள் இவள். நீங்கினால் சுடும், நெருங்கினால் குளிர்வதைப் போன்ற தீயை இவள் எங்கிருந்து பெற்றாள்? 1105. வேட்ட பொழுதின் அவை அவை போதுமே தோட்டார் கதுப்பினால் தோள். இன்பம் விரும்பிய போது விரும்பியது தருபவை பூங்கொத்து நிறைந்த அவள் தோள்களே. 1106. உறுதொரு உயிர் தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் ஈன்றன தோள்.
அவள் உடலை அணைக்கும் தோறும் உயிர் தழைத்தலால் இவளுக்கு தோள்கள் அமிழ்தலால் ஆனவை. 1107. தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. அழகிய மாநிற பெண்ணைத் தழுவுதல் தன் வீட்டில் இருக்கும் தன் பங்கை உண்பது போன்றது. 1108. வீழும் இருவர்க்கு இனிதே வலி இடை போழப்படா முயக்கு. காதலர்க்கு காற்றும் நுழையாதபடி தழுவும் தழுவல் பேரின்பமாகும். 1109. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். ஊடல் தெளிதல் கூடல் இவை இன்பம் காணுபவர் பெற்ற பயன்கள். 1110வது குறள். அரிதொரு அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேழிழை மாட்டு. புன்சிரிப்பு அறிய அறிய அறியாமை அறிவது போலாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். காலை கதம்பத்தில் அடுத்து வானொலிக்கு வருகிறது தினமொரு தியானம்.